திருகோணமலையில் திட்டமிட்ட வகையில் கடற்கரையோரத்தில் வைக்கப்பட்டுள்ள புத்தர் சிலையின் பின்னணியில் தென்னிலங்கையைச் சேர்ந்த பலமான சக்திகள் இருப்பதாக தற்போது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அது மாத்திரமல்லாமல் தற்போது இலங்கையில் பேசு பொருளாகியுள்ள இந்த புத்தர் சிலை விவகாரம் இன ரீதியான வன்முறைகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அனுரகுமார அரசாங்கம் பௌத்த துறவிகளுக்கு அடிபணிந்து சட்டவிரோதமான இடத்தில் இந்த புத்தர் சிலையை வைப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளதாகவும் ஒரு விமர்சனம் எழுந்துள்ளது. கடந்த ஒரு வருட காலமாக அனுரகுமார திசாநாயக்கவின் இந்த அரசாங்கம் சுமூகமாக நடந்து கொண்டிருந்த இந்த நிலையில் திடீரென இவ்வாறான ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருப்பதன் பின்னணியில் ஒரு பலமான சக்தி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் சிங்களவர்களின் ஆதரவினை பெற்று ஆட்சியில் இருந்தவர்களின் திட்டமிட்ட செயற்பாடாக இது இருக்கலாம் என்றும் சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். அது மாத்திரமல்லாமல் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி சமகால அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டம் ஒன்று முன்னெடுப்பதற்கான தயார்படுத்தல்கள் இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் இவ்வாறான ஒரு அசம்பாவிதம் நடந்திருப்பதாகவும் அவர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த நிலையில் நாமல் ராஜபக்ஷ இந்த அரசாங்கத்திற்கு எதிரான அந்த பேரணியை ஏற்பாடு செய்வதில் தீவிரமாக செயற்பட்டு வருகிறார். அது மாத்திரமல்லாமல் கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்ஷ அதிகமான பௌத்த துறவிகளுடன் சந்திப்புகளை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான நிலையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த புத்தர் சிலை விவகாரம் திட்டமிட்ட ஒரு செயலாக இருக்கலாம் என்று பல அரசியல்வாதிகள் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்துள்ளனர்.